அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் நாம் புனித ரமலானில் நுழைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இந்த புனித ரமலானை எதற்காக எமக்கு தந்திருக்கிறான், இந்த ரமலானுடைய நோக்கம் என்ன என்பதை இன்றைய இந்த உரையினூடாக சுருக்கமாக தெளிவுபடுத்தலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகுக்கு வழங்கிய மிக பெரும் அருள்களில் முக்கியமானது அல் குர்ஆன். அல்லாஹு தாலா இந்த ரமலானை எங்களுக்கு தந்திருப்பதனுடைய அடிப்படையான நோக்கங்களில் ஒன்று, இந்த மாதத்தில் இந்த குர்ஆனை அருளி அல்லாஹு தாலா எங்களுக்கு நேர்வழி காட்டினானே, அதற்கு நன்றி செலுத்துவதாகும். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதம் எத்தகைய சிறப்பு வாய்ந்ததென்றால் அதில் தான் அல் குர்ஆன் அருளப்பட்டது என்று அல்லாஹு தாலா கூறிவிட்டு தொடர்ந்து ரமலானை பற்றி கூறாமல் அல் குர்ஆனை பற்றி கூறுகிறார். அந்த குர்ஆன் ஹுதல் லின்னாஸ், முழு மனித சமுதாயத்துக்கும் நேர்வழி காட்டக்கூடியது. வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறிவிக்கக்கூடியது. ஃபமன் சஹித மின்குமுஸ் சஹ்ர ஃபல்யசும், எனவே இந்த மாதத்தை உங்களில் யார் அடைகிறீர்களோ அவர்கள் நோன்பிருக்கட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஆக புனித ரமலானில் அல்லாஹு தாலா சிறப்புகளை வைத்திருப்பதற்கான அடிப்படை காரணம் அந்த மாதத்தில் அல் குர்ஆன் அருளப்பட்டது என்பதாகும். இந்த ரமலானை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருப்பதனுடைய நோக்கங்களில் ஒன்றாக குர்ஆனை விட்டும் தூரமாக இருக்கக்கூடிய நாங்கள், குர்ஆனுக்கும் எங்களுக்கும் இடையிலே இடைவெளி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அல் குர்ஆனோடு ஒரு இறுக்கமான நெருக்கமான பிணைப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய உறவை வலுவாக்கி கொள்ள வேண்டும். குர்ஆனை ஓதுவதற்கும் அதை புரிந்து கொள்வதற்கும் அதன் அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்குமான முயற்சியை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய வார்த்தையோடு எங்களுடைய உள்ளங்கள் தொடர்புபட வேண்டும், எங்களுடைய உதடுகள் தொடர்புபட வேண்டும், எங்களுடைய உடல் உறுப்புகள் அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். இதற்காக அல்லாஹு தாலா ஒரு உற்சாகத்தை ஒரு உத்வேகத்தை ஊட்டும் விதமாக இந்த ரமலானை எங்களுக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமலானின் நோக்கங்களில் ஒன்றாகிய அல் குர்ஆனோடு நெருக்கமான உறவை ஏற்படுத்திக் கொள்ளுதல் என்கிற விஷயத்தில் நாம் அக்கறை செலுத்த வேண்டும். நாளை மறுமையிலே அல்லாஹு தாலாவிடத்திலே எங்களுடைய அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்கிற நிலைக்கு நாம் சென்று விடக்கூடாது. இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா, என் ரப்பே, இந்த மக்கள் இந்த குர்ஆனை வெறுப்புக்குரிய ஒன்றாக எடுத்துக்கொண்டார்கள் என்று சொல்கிற நிலை எங்களுக்கு வந்துவிடக்கூடாது என்கிற விஷயத்திலே நாம் கவனம் செலுத்த வேண்டும்.
இரண்டாவதாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மனிதன் இயல்பிலேயே தப்பு செய்கிறவனாகவும் தவறு செய்கிறவனாகவும் இருக்கிறான். நல்லவனாக வாழ வேண்டும், தவறு செய்யக்கூடாது, தப்பு செய்யக்கூடாது என்று ஆசைப்பட்டாலும் அவனுடைய அதாவது இச்சைகளின் காரணமாகவும் உணர்ச்சிகளின் காரணமாகவும் ஆசைகளின் காரணமாகவும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளினாலும் தப்புகளையும் தவறுகளையும் செய்கிறவனாக இருக்கிறான். ஒரு மனிதன் ஒரு அழுக்குப்படுகிற வேலையை செய்தால் அடுத்தது குளிக்க வேண்டும். உடம்பை சூடேற்றுகிற ஒரு வேலையை செய்தால் உடம்பை தணிப்பதற்காக அவன் தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். தாகம் வரக்கூடிய ஒரு வேலையை செய்தால் தண்ணீர் குடிக்க வேண்டும். தொடர்ந்து பாவங்களை செய்யக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹு தாலா அந்த பாவ கரைகளிலிருந்து அவன் தன்னை மீட்டுக் கொள்வதற்காக, பாவத்தின் அசுத்தங்களிலிருந்து தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக பல வாய்ப்புகளை கொடுக்கிறார். அவ்வாறு அல்லாஹு தாலா வழங்கக்கூடிய வாய்ப்புகளில் தொழுகை, நோன்பு போன்றவைகள் உள்ளடங்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து நேர தொழுகையும் ஒரு ரமலானும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய ரமலானுக்கும் இடைப்பட்ட காலங்களிலே நடக்கக்கூடிய தவறுகளுக்கும் பின்னால் வரக்கூடிய ரமலான் பரிகாரமாக அமையும் என்று கூறினார்கள். ஆனால் ஒரு நிபந்தனையோடு, இது ஜித்னிபத்தில் கபாயர், பெரும்பாவங்களை தவிர்ந்து கொண்டால், சென்ற ரமலானிலே வாழ்ந்த ஒருவர் இப்போது இந்த ரமலானை அடைந்திருக்கிறார். இந்த ரமலானில் அவர் பிடிக்கக்கூடிய நோன்பின் காரணமாக, இந்த ரமலானின் காரணமாக சென்ற வருடத்துக்கு பிறகு அவர் செய்த சின்ன சின்ன பாவங்கள் கழுவப்படுகின்றன, நீக்கப்படுகின்றன, மன்னிக்கப்படுகின்றன. பாவ மன்னிப்பு என்கிற ஒன்றுக்காக அல்லாஹு தாலா இந்த ரமலானை தந்திருக்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமலானோடு தொடர்பட்ட எல்லா விஷயங்களோடும் பாவ மன்னிப்பு என்கிறது சம்பந்தப்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். மன் சாம ரமலான ஈமான வஹ்திசாபன் உபிர லஹு மா தக்கத்தம பிதன்பிஹி. யார் ரமலானிலே அல்லாஹ்வுக்காக என்று இஹ்லாசான என்னோட எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பார்த்து நோன்பு பிடிக்கிறாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். யார் ரமலானுடைய இரவில் அல்லாஹ்வுக்காக என்று அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பார்த்து அதாவது கியாமுல் லைலிலே ஈடுபடுகிறாரோ அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். யார் ரமலானிலே லைலத்துல் கத்ர் இரவிலே நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். இவ்வாறு ரமலானோடு தொடர்புபட்டு பாவ மன்னிப்பை திரும்ப திரும்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அல்லாஹு தாலா இந்த ரமலானை எங்களுடைய பாவங்களிலிருந்து எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கான, பாவக்கரைகளிலிருந்து எங்களை நாங்கள் நீக்கிக் கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக ஆக்கி தந்திருக்கிறார். எனவே ரமலானை அடையக்கூடிய நாங்கள் பாவங்களிலிருந்து எங்களை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இதே போன்று மேலதிக நன்மைகளை தேடிக்கொள்வது.
Ramadan மாதத்திலே ஏனைய காலங்களில் செய்வதை விட இந்த மாதத்திலே நாம் செய்யக்கூடிய நன்மைக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறது, கூலி அதிகமாக கிடைக்கிறது. உம்ரத்தும் பி Ramadan தஅதிலு ஹஜ்ஜா, ரமலானில் செய்யக்கூடிய உம்ரா ஹஜ்ஜுவிய அந்தஸ்தை பெறுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். வேறு ஒரு அறிவிப்பிலே ஹஜ்ஜத்து மையை, என்னோடு ஹஜ்ஜு செய்வதற்கு சமனானது என்று கூறியிருக்கிறார்கள். இதே போன்று எங்களுக்கு ரமலானுடைய மாதத்தின் கடைசி பத்தில் ஒற்றைப்படையான இரவுகளிலே அல்லாஹு தாலா லைலத்துல் கதிர் என்கிற மகத்தான ஒரு இரவை தந்திருக்கிறார். அந்த இரவு என்கிறது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அந்த நம் அந்த முழு இரவும் ஒரு மனிதன் வணக்கத்தில் ஈடுபட்டால், ஆயிரம் மாதங்கள் வணக்கத்தில் ஈடுபட்டால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை ஒருவன் அடைந்து கொள்கிறான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அல்லாஹு தாலா குறுகிய காலத்துக்குள் கூடுதலான நன்மையை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த ரமலானில் ஏற்படுத்தியிருக்கிறார். சொர்க்கத்தின் வாசலை திறந்து சொர்க்கத்துக்கு செல்வதற்கான வழியை அல்லாஹு தாலா அதிகப்படுத்தியிருக்கிறான். நரகத்தின் வாயில்களை மூடி நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு அதிகமாக தந்திருக்கிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, புனித ரமலானை அடைந்திருக்கிறோம். இந்த Ramadan மூலமாக அல் குர்ஆனோடு நெருங்கிய உறவை ஏற்படுத்தி கொண்டு எங்களுடைய பாவங்களிலிருந்து பாவ மன்னிப்பு கேட்டு எங்களை நாங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொண்டு மேலதிகமான நன்மைகளை அதிகமாக செய்து கூலிகளையும் அதிகமாக பெற்று அல்லாஹு தாலா சுவனத்தின் வாயில்களை திறந்து வைத்து எங்களை அழைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த ரய்யான் என்கிற வாசலை நோக்கி எங்களை முன்னகர்த்திக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شهر Ramadan الذي أنزل فيه القرآن.